அப்ப நம்ம இந்த சின்ன.
சோளத்தை வந்து அ- அன்னைக்கு அறுவடை பண்ணி கொண்டு வந்து பச்சை சோளத்தை வேக வச்சு அதில் வெல்லம் போட்டு நம்ம சாப்பிடுவோம்.
கொஷின் புரிஞ்சதுங்களா?
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். போன மே மாதம் ஒன்றாம் தேதி திருவண்ணாமலை மாவட்டம் kannamangalam த்தில் உணவு திருவிழா நடந்தது. இந்த உணவு திருவிழாவில் என்னென்ன புதுமையான பொருட்கள்லாம் இருந்தது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே கூரையை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அப்படியே நேராக உள்ளே போனோம்னா நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் போன்ற வேளாண் விஞ்ஞானிகளோட படங்கள் எல்லாம் வச்சு, செடிகள் எல்லாம் வச்சு அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பக்கத்துலேயே மூணு படங்கள் இருக்குது பாருங்கள். இது கடையில் விற்கிற பெயிண்ட்லேருந்து வரைஞ்சது கிடையாது. இயற்கையாக கிடைக்கிற பொருட்கள்லேருந்து சாறு எடுத்து அதில் வரைஞ்ச படம் இது. இந்த பச்சை கலர் வந்து இலைகளை அரைச்சி எடுத்து சாறில் பண்ணது. இந்த படங்கள் இருக்கிற இடத்துக்கு வலது பக்கமாக போனால் வெரைட்டியான காய்கறிகளை பார்வைக்கு வச்சுருந்தாங்க. விதவிதமான கத்திரிக்காய், மாங்காய், பலவிதமான சுரக்காய்கள், அடுத்தது பெரிய பெரிய கிழங்குகள். இந்த கிழங்கு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த மாதிரி கிழங்குலாம் நம்ம பார்த்ததே இல்லை, எங்கேயும் பார்க்கவும் முடியாது. இதுக்கு அடுத்ததாக நிறைய நெல் வகைகளை அதோட பேரோட எழுதி வச்சுருந்தாங்க. இதுக்கு கீழே முன்னோர்கள் யூஸ் பண்ண அருவாமனை, அரிசி அளக்கிற படி, அகப்பை, எலி பிடிக்கிற பெட்டி, சல்லடை, ஏற்கலப்பை, சுத்தி இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இது என்னன்னே எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இது என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு பக்கத்தில் எக்கச்சக்கமான பூச்செடிகள் வச்சுருந்தாங்க. இதில் இந்த க்ரோ பேக்கில் இருக்கிற செடியை பாருங்கள். இது ஒரு ரேரான செடி. இங்கே தான் இதை முதல் முறையாக நான் பார்க்குறேன். இதோட பெயர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருமே சொல்லலைன்னா நானே இதோட பேர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்கிறேன்.
இது அவல் புட்டு, நோ ஆயில் நோ பாயில்ன்ட்டு சமைக்காத உணவு. இது சாப்பிட்டிங்கன்னா ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைங்களுக்கு எல்லாருமே பெரியவங்க ரத்தம் இல்லாதவங்க இதை சாப்பிட்லாம். இது அவல், நாட்டு சக்கரை, தேங்காய், இது மூணுத்தையும் சேர்த்து சுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து அவல் பு புட்டு ரெடி பண்ணியிருக்கோம். தேங்காய் பால் மில்க் ஷேக். தேங்காய் அரைச்சி தேங்காயிலேருந்து பால் எடுத்து பாதாம் பிசின், சப்ஜா விதை, நாட்டு சக்கரை, சுக்கு ஏலக்காய் சேர்த்து மில்க் ஷேக். வயிற்று புண்ணு, அல்சர் ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். இதில் கருப்பு கவுனி பாயசம் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து சுகர் இருக்கிறவங்க கஞ்சியாக சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு நாட்டு சக்கரை போட்டு பாயாசமாகவும் சாப்பிட்லாம். ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்றாங்க இல்லையா, இது போல் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சுகர்காரங்க.
சுகர் இன்க்ரீஸ் ஆகும். இங்கே நடக்கிற சந்தையில் எப்பயுமே வழக்கமாக போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா?
வழக்கமாக போடுறேன்.
யாராவது ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நீங்கள் செஞ்சு தருவீங்களா?
ஆ, செஞ்சு தரோம். Triple nine four one four two zero four zero இதுதான் எங்கள் கான்டாக்ட் நம்பர். ஏதாச்சும் நல்ல விசேஷங்களுக்கு அது போல் எல்லாத்துக்குமே நாங்கள் செஞ்சு தரோம் வீட்டிலேருந்து.
ஆ,
ஆ, வேலூர், திருவண்ணாமலை அந்த லாங் டிஸ்டன்ஸில் செஞ்சு தரோம்.
அந்த தூரம் செஞ்சு.
ஆ.
வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஹெர்பல் நாப்கின்ஸு. ஹெர்பல் நாப்கின்ஸ் என்னன்னே மற்ற நாப்கின்ஸ் மாதிரியே இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளார சிக்ஸ் பீஸ் இருக்கும். நம்ம நாப்கின்ஸ் எது எடுத்து கிழிச்சு பார்த்தாலும் கிழிஞ்சிரும். Full and full cotton. அதே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வாங்குற நாப்கின்ஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிழிச்சு பாருங்கள், கிழியாது. இதில் முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால இப்போ இந்த நம்ம நாப்கின் யூஸ் பண்ணும்போது கர்ப்பப்பையில் கட்டி, வெள்ளைப்படுதல், நீர் கட்டி இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் தடுக்கலாம். அதே வந்து இந்த மார்க்கெட்டில் வாங்குற நாப்கின் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்குது. இது கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க, நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்த நாப்கின் யூஸ் பண்ணுறதுனால தான் கர்ப்பப்பையில் கட்டி, வெள்ளைப்படுதல், நிறைய பேருக்கு குழந்தையின்மை பிரச்சனை அதெல்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து இந்த பிளாஸ்டிக் நாப்கின் சொல்கிறாங்க. அதே இந்த மாதிரி நம்ம காட்டன் நாப்கின்ஸ், ஹெர்பல் நாப்கின்ஸ்லாம் யூஸ் பண்ணால் அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டு போகலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையும் இருக்குது. எல்லு, இது எக்ஸ்எல் சைஸு, அது மாதிரி எல்லு, இது வந்து மூங்கில்ல செய்கிறது பேம்பு, அந்த மாதிரி மூணு சைஸில் இருக்குது. எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி இருக்குது. நம்மள்ட்ட கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. தேவைன்னா காண்டாக்ட் நம்பர் இருக்குது, தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா ஊருக்கும் கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.
இங்கே அதிகமாக பாரம்பரிய அரிசி வகைகள் தான் நிறைய ஸ்டாலில் இருந்தது. குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் இந்த ஸ்டாலில் வச்சுருந்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உண்மை ஆனந்தவேல். நான் வேலூர்லேருந்து வரேன். இங்கே ஊர்தோறும் உணவு திருவிழாவில் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, இளவட்டக்கல் இருக்குது. அந்த காலத்துலலாம் ஆண்கள் வந்து இளவட்டக்கல் தூக்குனா தான் பெண் பெண் கொடுப்பாங்க. அதுதான் இந்த இளவட்டக்கல். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன இயற்கை kannamangalam சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து வந்த இயற்கை உரம் போட்டு இயற்கை விவசாயிகள் விளைவித்த உணவுப் பொருட்களை காட்சிக்காகவும் விற்பனைக்காகவும் இங்கே வச்சுருக்காங்க. அதில் சிறப்பம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்தவுடனே சிறுதானியத்தில் செஞ்ச இட்லி, அடுப்பில்லாத சமையலை வந்து இங்கே செஞ்சுருக்காங்க. அதுவும் சிறப்பாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பேப்பரில் கப்பு செய்கிறதுக்காக காகித மடிப்பு கலையிலேருந்து ஐயா வந்திருக்காரு. குழந்தைங்களுக்கு சிறப்பாக காகித மடிப்பு கலையை கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்புறம் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகளும் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் சிறுதானியத்தில் செஞ்ச கஞ்சி இருக்கு. நாட்டு வெல்லம் போட்டு செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் நான் காலையில் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. நீங்களும் வாங்க, வந்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க.
உங்கள் பேருங்க?
கலைவாணி.
ஆ, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வேலூர்லேருந்து வரேன். வந்து நிறைய இயற்கையான பொருட்கள் இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய பொருட்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து அதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கே நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக நான் வந்திருக்கேன்.
எந்த என்ன விரும்பிங்க நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க?
கஞ்சி சாப்பிட்டேன், தேங்காய் பால், அதுக்கப்புறம் கரும்புச்சாறு. பெண்களுக்கு வந்து கம்பல் பண்ணியிருக்கிறாங்க விதையில அழகா. அதுக்கப்புறம் ஓலையில் வந்து கம்பல் பண்ணியிருக்கிறாங்க, செயின் பண்ணியிருக்கிறாங்க, பிரேஸ்லெட் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. தேங்காவோட கொட்டாங்குச்சியில் வந்து கரண்டி, கப்பு, டீ கப் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நல்லா இருக்குது. பனை வண்டியெல்லாம் இப்போ யாருமே நம்ம சிட்டிக்கு மாறிட்டதுனால யாரும் பயன்படுத்துறதில்ல. இங்கே வந்து குட்டி பசங்க பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு அம்மா வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாம் பழைய விளையாட்டுகள்லாம் நினைவுபடுத்தி அதெல்லாம் கற்றுத் தராங்க.
இந்த ஸ்டால் வந்து ஹீலர் பாஸ்கர் அவர்களோட ஸ்டால் தான். அம்மி தற்சார்பு சந்தை. இந்த ஸ்டாலில் உடல் கழிவுகளை நீக்கும் நான்கு பொருட்கள் இருக்குது. அடுத்ததாக தேன் நெல்லி, ரத்த சுத்தி பானம், ஊறுகாய், மூலிகை டீ தூள், கடுக்காய் பொடி, புற்றுமண் கூட வச்சுருந்தாங்க. இந்த புத்துமண் வந்து உடல் முழுக்க தேய்ச்சி குளிக்கலாம், உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக விதைகளுக்கான ஸ்டால்ஸும் இங்கே நிறைய இருந்தது. தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்போட ஸ்டால் இது. எந்த காய் எடுத்தாலும் அதில் பல வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த தக்காளியை பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி வந்து கடையில் விற்க போகிறதும் இல்லை, நாம் அதை சாப்பிட போகிறதும் இல்லை. இது போன்ற இடங்களுக்கு வந்தால் தான் இந்த மாதிரி தக்காளி நம்மளால் வாங்கவும் முடியும். இது இன்னொரு விதமான தக்காளி. இதுவும் மிளகாயில் ஒரு வகை தான். இந்த மாதிரி மிளகாயெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். எல்லா பாரம்பரிய அரிசியோட அவல் வகைகளும் இந்த ஸ்டோரில் இருந்தது. விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் இந்த ஸ்டோரில் விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கு நிறைய விளையாட்டுகள் சொல்லி கொடுத்து விளையாடவும் வச்சாங்க. இந்த நுங்கு வண்டியெல்லாம் சுத்தமாக நம்ம மறந்தே போயிட்டோம். இது கூட இங்கே செஞ்சு வச்சுருந்தாங்க. வேதான் மூலிகை பொருட்கள் இந்த ஸ்டாலில் இருந்தது. இங்கே மூலிகை பற்பொடி, குளியல் பொடி, திரிகடுகு சூரணம், திரிபலா சூரணம் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்து பொருணை ஸ்டாலில் கொட்டாங்குச்சியில் செய்த ஜல்லிக்கரண்டி, அகப்பை, சின்ன கரண்டி, ஸ்பூன் கூட செஞ்சுருந்தாங்க. கீ செயின், தோடு, சீப்பு எல்லாமே கொட்டாங்குச்சிலையும் மரத்துலையும் செஞ்சதே வச்சுருந்தாங்க. இது செடி உருளைக்கிழங்கா. இது வரைக்கும் நான் இதை பார்த்ததே கிடையாது. குழந்தைகள் விளையாடுறதுக்காகவே பம்பரமும் அதோட கயிறும் வச்சுருந்தாங்க. எல்லாருமே பம்பரம் விட்டு விளையாடினாங்க. இந்த நிகழ்ச்சியில் முக்கியமான ஹைலைட்டே இந்த இளவட்டக்கல் தான். ஆண்கள் மட்டும் இல்லாமல் பெண்கள் கூட இதை தூக்க முயற்சி பண்ணாங்க.
போதும்பா போதும்பா, ரொம்ப ரிஸ்க் எடுக்காத, போதும். மூச்சு பிடிக்கும்பா, வெயிட் அதிகம். ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர், நல்ல கை தட்டல் கொடுங்க பாப்பா. அருமை அருமை அருமை. அவ்வளவுதான், பொறுமையா பொறுமையா. ஆ super, very good.
Very good, very good, very good. பார்த்து பார்த்து. Super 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 super. பின்னாடி போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பாலா. நான் வேலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். நான் வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வட்டம் கண்ணமங்கலத்துக்கு வந்திருக்கோம். கண்ணமங்கலத்தில் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்று உழைப்பாளர் தினம். உழைப்பாளர் தினத்தன்று விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடி இயற்கை வேளாண்மை சந்தையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சினிமா தேட்டருக்கு போகிறோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ கண்காட்சி எக்ஸிபிஷனுக்கு போகிறோம், தேவையில்லாத ஒரு இடத்துக்கெல்லாம் போயிட்டு நம்ம சுற்றி பார்த்து நேரத்தை வந்து தேவையில்லாத செலவு பண்ணுறோம். அதை பயனுள்ளதாக மாற்றிக்கிறதுக்காக அனைவரும் இங்கே இந்த இன்னும் இன்றைய நாள் இன்று ஒரு ஐந்து மணி அளவுக்கும் இந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும். அதுக்குள்ளேயே நீங்கள் சீக்கிரமாக வந்து இந்த இடத்த கண்டு காணிங்க. இங்கே என்னென்ன அதிசயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை உணவுப் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய உணவுகள் எந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிட்டா எப்படி ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய உணவுகளை வந்து சமைச்சு இங்கே நம்மளுக்கு தராங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை வகையான காய்கறிகள், எத்தனை வகையான கனிகள்லாம் இருக்குது. சுரக்காலையும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான சுரக்காய் இருக்குது, தக்காளியில் ஒரு முப்பது வகையான தக்காளி இருக்குது, வெண்டைக்காய், கத்திரிக்காய் அப்படின்ட்டு பல வகையாக வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையில் வேளாண்மை பண்ணுறவங்க எதுவுமே ஹைப்ரிட் இல்லாமல் இயற்கை உணவு சார்ந்தது பாரம்பரிய ஒரு விதைகளை கொண்டு வந்து நம்ம எப்படி நாடு முன்னேறணும், எப்படி மக்கள் நல்ல உணவுகளை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம், வளமாக இருக்கலாம், நலமாக இருக்கலாம், செழிப்பாக இருக்கலாம் அப்படின்றத பற்றி இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலத்தை தரக்கூடிய அளவில் இளவட்ட கல் வச்சிருக்கிறாங்க. அந்த இளவட்ட கல்லை நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த இளவட்ட கல் வந்து பார்த்தீங்கன்னா யார் நல்லா ஆண்கள் தூக்குறாங்க அப்படின்றத அவங்களுக்கு போட்டி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரிகாமி கற்றுத்தராங்க, அதை நம்ம கற்றுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம் கேம்ஸு விளையாட்டு, பம்பரம் விடுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறந்து போன பாரம்பரிய விளையாட்டு கோலி, நொண்டி, பொய்க்கால் குதிரை, அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்மளுக்கு சொல்லித்தராங்க. நிறைய இயற்கையை பற்றி நம்ம இங்கே நிச்சயமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பனை விதை பற்றி, பனை மரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பனை கல்கண்டு, பனை வெல்லம், சர்க்கரையை பயன்படுத்தக்கூடாது, நல்ல இனிப்பு பயன்படுத்தணும். தேங்காய் பால் இருக்குது, சுண்டல் இருக்குது, அதிரசம் இருக்குது, நிறைய இருக்குங்க. நீங்கள் வாங்க, நீங்களும் வந்து நான் மகிழ்ச்சியாக இருந்த மாதிரி நீங்களும் சந்தோஷப்படணும். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முகிலன். திருவண்ணாமலை மாவட்டம் காட்டுக்கண்டூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கேங்க. இந்த kannamangalam சுத்து வட்டார இயற்கை விவசாயிகளாக சேர்ந்து இது ஒரு நாலாவது வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஊர்தோறும் உணவு திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது எதுக்காக பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்போ எல்லாம் ரசாயன உணவுகளை சாப்பிட்றாங்க. இது மூலியமா நோய் நோய் வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இப்போ இருக்கு. இதெல்லாம் தடுக்க என்ன வழி? இயற்கைக்கு மாறுறது தான் ஒரே ஒரு வழி. இதுக்காக தான் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இயற்கை விவசாயிகளாக சேர்ந்து ஒன்றிணைஞ்சு செயல்படக்கூடிய விஷயம்தான் இந்த ஊர்தோறும் உணவு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாவது வருஷமா வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் நாங்கள் விவசாயம் மட்டும் இல்லாமல் பாரம்பரிய கலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே கொண்டு வரோம். பாரம்பரிய கலைகள் மட்டும் இல்லாமல் பாரம்பரிய விளையாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுல நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எதுக்காக இந்த பாரம்பரிய கலைகள், பாரம்பரிய விளையாட்டுகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகளும் சரி இளைஞர்களும் சரி எல்லாமே பாரம்பரிய கலைகளையும் சரி விளையாட்டுகளை எல்லாமே மறந்துட்டாங்க. அதை மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடிய விதத்துல தான் நம்ம இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கோம். ரொம்ப எல்லாமே பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரவாரத்தோட ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைகளும் பாரம்பரிய விளையாட்டுகளையும் பாரம்பரிய கலைகளும் கண்டிப்பாக கற்றுக்கணும். நாம் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகிறது நல்லதுங்க. அடுத்து இந்த இளவட்ட கல்லை எப்படி தூக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இது வந்து எங்கள் ஊர் கல்லு தாங்க. எங்கள் ஊர்னா காட்டுக்கண்ணூர் கிராமம். நாங்கள் ஆல்ரெடி நான் இந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கல்லை தூக்கத்துக்கு முன்னாடி நான் ஒரு நூறு முறைக்கு இந்த கல்லை தூக்கி தூக்க முடியாமல் தூக்கி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக என்னுடைய தம்பியே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி இந்த இளவட்ட கல்லை தூக்கிட்டான். ஆனால் நான் தூக்க முடியல. நான் ஒரு நூறு முறைக்கு மேலே தூக்கி பார்த்து போராடி விட்டுட்டு அப்புறமா தான் முயற்சி தாங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியும் தேவை, முயற்சியும் தேவை. என்னுடைய தொடர் முயற்சியின் காரணமாக இருந்த ஒரு காரணத்தாலையும் கண்டிப்பாக தூக்கிட்டேங்க. அதே போல் நம்மளுடைய இயற்கை சார்ந்த உணவுகள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை சம்பாவில் அதாவது நைட்டை ஆக்கி வச்ச சோத்தை தண்ணி ஊற்றி பழைய சோறுல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் முதல் நீர் ஆகாரமாக தான் நம்ம எடுப்போம். அது மாதிரி தாங்க ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கோம். அதுதான் வலுவு கூட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்ப பயிற்சி பண்ணிட்டு இருக்குங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய சிலம்பம் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கார சிலம்பமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. ஆக்சுவலாக தமிழருடைய பாரம்பரிய கலாச்சாரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கலை போர்க்கலை அப்படின்ற ஒரு இதுதெல்லாம் நம்மளுடைய சிலம்ப கலை இருந்திருக்கு. அது அழியக்கூடாது ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு அலங்கார தோரணைக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ நாங்கள் பயிற்சி பெற்றுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கலை, போர் சிலம்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். மகிழ்ச்சிங்க.
இது வந்து இலவம்பாடி கத்திரிக்காய், நாட்டு சிறுகீரை, இந்த மாதிரி காய்கறிகள் பழங்கள்லாம் இந்த ஸ்டாலில் வச்சுருந்தாங்க.
டேய் நான் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டேனா, இருந்தாலும் நான் தூக்கியே தீரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதத்தில் இருக்காரு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் வந்து ஆண்டுதோறும் வந்து உணவு திருவிழா மே மாதம் நடக்குது. இதில் வந்து அனை இயற்கை விவசாயிகளுடைய பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அது இல்லாமல் உணவு உணவும் செஞ்சு கொடுக்குறாங்க. இயற்கையில் விளைவிச்ச அரிசி மூலம் உணவு நடக்கிறது. மேலும் வந்து சிறுதானியங்கள், அனைத்து வகையான இயற்கையில் விளைவித்த தானியங்கள், அரிசி, தின்பண்டங்கள் எல்லாமே கிடைக்கும். அனைவரும் வந்து பங்கேறுங்க. அடுத்த வருடம் இந்த வருடமும் வந்து பங்கேறுங்க, நல்லாயிருக்கும். வீட்டுக்கு தேவையான நல்ல பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்டு பயனடைங்க.
இருக்கு.
ஏன் கால் தான் கேக்குறீங்க?
ஆமா,
எங்க வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு, அவளுக்கு எனக்கு பெரிய சண்டை.
சண்டை.
அதை எடுத்து அடிச்ச மாதிரி இரும்பை கொண்டு
அதுக்கே நான் கை இந்த பக்கம் தரேன், அந்த பக்கம் திருப்பிடா. நான் இங்கத்தான் வருவேன் சொல்லிட்டா. அப்புறம்
எடுத்து அடிச்ச இரும்பை கொண்டு எங்க ஆயா சுடுந்தாங்க உண்டை.
உண்டு ரெண்டு சி ஓடப்பால கேட்டா அதுல போகட்டும்.
எடுத்து ரெண்டு துணுக்குனே வந்தவங்க நாண்ட. ஆ.
பேசிக்கொண்டிருந்த இரும்போது தெரியாதல்லவா?
தெரியாது,
வந்திருக்கும் பெண் பாவை இன்னாரில் விளக்கம் தெரியுமா தெரியாதா?
சொன்னால் தெரியும், சபையருக்கு புரியும்.
இது என்ன நாடு? கமலாபுரி நாடு.
ஆமாம்.
இந்த கமலாபுரி நாட்டை ஆண்டு வரும் கார்மேக மன்னனுக்கு மனைவியாக கமலா என்ற பேரோட சீரும் சிறப்போடு வாழ்வதற்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ஆ. ஆமாம். ஆமா,
கமலாவதி என்ற பேரோடு சொல்லுவாங்க. இருந்தாலும் அனைவரும் யாரை காண்பதற்கும் கணவனை காண்பதற்கும் அல்லவா?
வீட்டுக்காரு வீட்டுக்காரு.
வீடு கணவனை மனைவியை காண வேண்டி ஆவலாக ஓடி வரண்டாய் காவல்.
ஓ சொல்லுவாய்.
இங்கே காலை மதியம் ரெண்டு வேளையுமே சாப்பாடு ரொம்ப அருமையாகவே இருந்தது. ஐம்பது ரூபாய்க்கு இந்த சாப்பாடு வெளியே எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. கம்மியான விலையில் சுட சுட சாப்பாடு ரொம்ப அற்புதமாகவே இருந்தது. மே மாதம் வெயில் கடுமையாக இருந்தாலும் மக்கள் ரொம்ப ஆர்வமாக வந்திருந்தாங்க.
காது பெரியது ஆனால் கேளாது, வாய் பெரியது ஆனால் பேசாது, வயிறு பெரியது ஆனால் உண்ணாது. ஆ, என்னங்க? ஆ, கரெக்ட். அண்டா, பெரிய அண்டா.
ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இங்கே தான் படித்தோம். இந்த உணவு திருவிழா வர்றது இது மூணாவது வருஷம் வந்துட்டு இருக்கோம். அருமையாக இருக்குது. சாப்பாடு வந்து பாரம்பரிய உணவு, அரிசி, சாம்பார் சாதம், மோர் சாதம் அருமையாக இருந்தது. அதில் விதைகள், ப பன்னாட்டுடைய பழைய இரும்பு பொருட்கள் எல்லாம் அருமையாக இருந்தது. வேணுன்ற வாங்கலாம். மூலிகை செடிங்க, விதைங்க எல்லாம் நிறைய காணப்படுது. அதில் வந்து இந்த சுற்றுவட்ட கிராமம் வந்து ஒரு ஐநூறு கிராமங்கள்லாம் வந்து பார்த்து தேவை வந்து வாங்குது. அதனால் நல்ல ஒரு விசேஷம் விவசாயம் செய்கிறதுக்கு.
ஆ வணக்கம். என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி. நான் ஆசிரியராக பணிபுரிகிறேன். இந்த kannamangalam அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இப்போ நடக்கக்கூடிய இந்த உணவு திருவிழாவுக்கு தொடர்ந்து நாலாவது வருஷமாக நான் வந்துட்டு இருக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குடும்பத்தோடு நான் வந்து கலந்துப்பேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், அவங்களும் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போதைய ஜென்ரேஷன் வந்து ரொம்ப இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு உணவு திருவிழானா இதுதான். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே நம்மளுடைய பாரம்பரியத்தை வந்து நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இதை வந்து நடத்துகிறாங்க. இதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் அதிகமாகுது. இருந்தாலும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து வகையான உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் செய்யவும் முடியாது, சாப்பிடவும் முடியாதுங்க. ஆனால் அந்த மாதிரியான ஒரு உணவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நெருப்பில்லாத சமையல். அது வந்து நீங்கள் வீட்டில் பார்க்கவும் முடியாது, டிவியில் கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சமையல் கொடுக்குறாங்க.
திணை வகையில் செஞ்ச பாயாசம், திணை வகையில் செஞ்ச இனிப்பு வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் கலப்படம் இல்லாதது பார்த்தீங்கன்னா. அதே போல் மரபு சார்ந்த காய்கறிகள், நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய மரபு சார்ந்த நோய் இல்லாமல் வாழறதுக்கு தகுந்த காய்கறிகள் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த இடத்துல எல்லாமே ஒரே இடத்துல நம்ம பார்க்கறதுன்றது ஒரு பெரிய ரேர் விஷயம். அதில் நமக்கு எதுவும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவும் இல்லாமல் மக்களுக்கு வந்து இது வந்து சென்றடையணும் அப்படின்ற ஒரு சேவை மனப்பான்மையோடு நடத்துகிறாங்க. அதனால நீங்களும் வந்து அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. விதைகள், காய்கறிகள், அரிசி வகைகள், நெல் வகைகள் பயிர் செய்யறதுக்கு, வீட்டுக்கு சா நம்ம சாப்பிட தேவையான அந்த அரிசி வகைகள் எல்லாமே இந்த இடத்துல ஒரே இடத்துல கிடைக்குது. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில கிடைக்குது. நீங்கள் எதையுமே தேடிட்டு போக தேவையில்லை, அவங்களே தேடி எடுத்துன்னு வராங்க. நீங்கள் அதை வந்து ஒரு பார்வையிட்டு நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக அனைவரும் அடுத்த ஆண்டு உணவு திருவிழா வரணும். நானும் தொடர்ந்து நாலாவது வருஷம் வந்துருக்கிறேன், அடுத்த வருஷம் வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓகே, நன்றி.
உடம்புக்கு மிகவும் சத்தான விளாம்பழ ஜாம், விளாம்பழ ஹல்வா வந்து இந்த ஸ்டாலில் இருந்தது. இதை செய்கிறது தமிழ்நாடு விவசாயி யூடியூப் சேனல் ரமேஷ் அவர்கள் தான்.
செஞ்ச பொருளை அன்னைக்கே சாப்பிட்றதுக்கான ஒரு மெத்தடை என்ன பண்ணுவாங்க, சோளத்தை வந்து அ- அன்னைக்கு அறுவடை பண்ணி கொண்டு வந்து பச்சை சோளத்தை வேக வச்சு அதில் வெல்லம் போட்டு நம்ம சாப்பிடுவோம். இப்போ நம்மக்கிட்ட அது கிடைக்கல அப்படின்ற போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, காஞ்ச சோளத்தை நல்லா ஊற வச்சு வேக வச்சு வச்சிருக்கேன். சோள சோறு இது ஒரு இதுவும் ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி தான். அப்புறம் இது வந்து இட்லி, அஹ் கருங்குருவை அரிசி மாவுல வந்து காஞ்சிபுரம் இட்லி செஞ்சுருக்கோம். இது இட்லி. ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையோட துவையல். அப்புறம் கேழ்வரகு பக்கோடா. கேழ்வரகுல வேர்க்கடலை மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு பக்கோடா பண்ணியிருக்கோம். நல்லா கிறிஸ்பியாகவே கிடைக்கும் வரும் இது சாப்பிட்றதுக்கு கேழ்வரகு பக்கோடா. இது வந்து நெல்லிக்காய் ஜாம். இப்போ பெரிய நெல்லி இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா திருகிட்டு அதில் வந்து ஜாம் பண்ணியிருக்கோம். ஆஹ் ஏதாச்சும் ஒரு விதத்தில் நமக்கு நல்ல உணவு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெத்தேடு. இது வந்து கருப்பு கவுனி அரிசியில் பண்ண ப்ரௌனி. இது வந்து பிரண்டை குழம்பு. பிரண்டை துவையல் பார்த்தோம், குழம்பு. இந்த இட்லிக்கு இது குழம்பு நல்லா நமக்கு செட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நோ ஆயில் நோ பாயில் கான்செப்ட்ல இதெல்லாமே வந்துருங்க. கருங்குருவை ஆஹ், அரிசியில வந்துட்டு நமக்கு அங்கே பாயாசம் பண்ணலைங்க, அதோட அவல் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொழுக்கட்டை பண்ணியிருக்கோம். அவல்ல கொழுக்கட்டை. இது வந்து கேசரி, தேங்காய் எண்ணெயை கூட மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம பலாப்பழம் இப்போ போட்டிருக்கோம். சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அன்னாச்சி பழம் கூட போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் கேசரி நம்ம தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு பண்ணோம்னா இந்த கேசரி கிடைச்சிரும். இது வந்து பீட்ரூட் மில்க் ஷேக்கு. இது வந்து வரகு கஞ்சி. நன்றி.
டோட்டலாக எத்தனைக்கா பண்ணியிருக்கீங்க?
ஆஹ் எனக்கு ஒரு நாற்பத்தி ஏழு பண்ணியிருக்கேன்.
மொத்தமாக எத்தனை செய்வீங்க?
ஆஹ் ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்னாடி நூற்றி எட்டு உணவு இதே இடத்துல நாங்கள் கண்காட்சி வச்சுருந்தோம். Double eight three eight six two nine six zero nine.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. ஐம்பது ரூபாய்க்கு இத்தனை வெரைட்டி கொடுத்துருந்தாங்க. அதுவும் பாரம்பரிய சாப்பாடு. சாப்பாடும் நல்லா இருந்தது. பாரம்பரிய விளையாட்டு, பாரம்பரிய அரிசி, பாரம்பரிய பொருள் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.
இங்கே இருக்கிற செயின், தோடு, வளையல் இது எல்லாமே முழுக்க முழுக்க விதைகளை பயன்படுத்தி மட்டுமே செய்யப்பட்டது. பார்க்குறதுக்கு விதையினே தெரியாது, அந்த அளவுக்கு அற்புதமாக செஞ்சுருக்காங்க. இந்த உணவு திருவிழாவோட வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நன்றி.